அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம். ஸ்ரீலங்கால சமீப காலமாக இன்றைக்கு அநேகமாக வந்து முஸ்லீம்களால் பேசப்படிய ஒரு விஷயந்தான் வந்து இலங்கையில் வந்து கொண்டு யூதர்கள் சுற்றுலா விசாக்களில் வந்து இங்கே தொழில் புரித வந்து விஷயம் இந்த நாடு வந்து யூதமயமாகிறதுக்கு கூடிய ஒரு நிலையொன்று தோற்றுவிச்சோனும் விச்சிடுமோ என்று சொல்கிற அந்த பயம் முஸ்லீம்கள் இடத்துல வந்து உருவாகியிருக்கிறது. அப்ப முஸ்லீம்களுக்கு இந்த பயம் வாரத்துக்கு வந்து காரணம் இன்றைக்கு பலஸ்தீன்ல இஸ்ரவேலர்களால வந்து கொண்டு, அதாவது ஆக்கிரமிப்பு இராணுவம் அந்த அரசாங்கத்தால பலஸ்தீன் வந்து மண்ணில் வந்து நடக்கிற இந்த அநியாயங்கள், இந்த கொடுமைகளை வந்து மையமா வந்து வச்சுட்டாங்க. பல ஐரோப்பிய நாடுகள் உள்ள வந்து மக்கள் இன்றைக்கு இஸ்ரவேலர்களை வந்து புறக்கணிச்சிச்சு. இந்த நேரத்துல அன்றைக்கு ஐரோப்பால நூற்றுக்கு நூறு சதவீதம் இந்த பலஸ்தீன் பிரச்சனை வந்து இந்த அளவுக்கு வந்து உக்கிரமாகியதுக்கு வந்து முன்ன ஐரோப்பிய நாடுகள்ல வந்துள்ள அரசாங்கம் மட்டுமல்ல, அந்த மக்களால வந்து கொண்டு இஸ்ரவேலர்களை வந்து முஸ்லீம்களையும் விட வந்து ஒரு நல்லெண்ணத்தோட தான் வந்து பார்க்கப்பட்ட. இன்றைக்கு இந்த பிரச்சனை வந்து நடந்ததுக்கு வந்து பிறகு இன்றைக்கு யூத வெறுப்பு ஐரோப்பா நாடுகள்ல உள்ள மக்கள்கிட்ட, அந்த அரசாங்கத்துல வந்து உள்ளவங்கள் எல்லாம் நான் சொல்லிய அந்த நாட்டில் உள்ள வந்து மக்கள்கிட்ட யூத வெறுப்பு அன்றாடம் வந்து அதிகரிச்சிச்சு. இந்த நிலையில யூதர்களை சில ஐரோப்பிய நாடுகள்கிட்ட வந்துள்ள அரசாங்கங்களும் ஒரு சில அரசாங்கங்களும் இன்றைக்கு வெறுத்து அவங்களை அந்த நாட்டுக்குள்ள வந்து எடுக்கிறதுக்கு வந்து பயப்படக்கூடிய ஒரு நிலையும் ஒரு வெறுப்புத்தன்மையும் வந்து உருவாகிக்கிறதை வந்து நாங்க பார்க்கக்கூடியதா வந்து இருக்கிறது. அநேகமான வந்து சைப்ரஸ்ல வந்து கொண்டு நான் இதுக்கு முன்னே வந்து என காணொலிகள்ல நான் பேசுற வந்து நேரத்திலையும் சொன்னேன், இன்றைக்கு அந்த நாட்டில் வந்துள்ள எதிர்கட்சிகள் வந்து கொண்டு இன்றைக்கு கொந்தளிச்சு கொண்டிருக்கிற வந்து அந்த நாட்டு வந்து அரசாங்கத்துக்கு யூதர்கள் அந்த நாட்டுக்குள்ள எடுக்க வேணாம்னு சொல்லி, அதே மாதிரி தான் வந்து கிரீஸ்ல வந்து பல இடங்கள்ல வந்து கொண்டு இப்போ ஒரு பத்து நாளைக்கு வந்து முன்ன வந்து யூதர்கள் வந்து அடிச்சு விரட்டப்பட்ட வந்து சம்பவங்கள், கப்பல் இருந்து அந்த நாட்டுக்குள்ள இறங்குறதுக்கே விடல, விடாம வந்து அந்த யூதர்களை விரட்டி அடிச்சப்பட்ட சம்பவங்களும் நாங்க கண்டோம். இந்த யூதர்கள் முஸ்லீம்களை மட்டுமல்ல இலக்கு வைக்கிறதுன்னு சொல்லியது வந்து எல்லா சமூகத்தை வந்து சேர்ந்தவங்களும் வந்து நினைச்சு கொண்டிருக்கிறார். நீங்க யூதர்களோட வந்து கொண்டு ஒன்றுக்கு உரசி இல்லாத வந்து அந்த காரணத்தால அவங்கள்ட போக்குட வந்து தன்மை உங்களுக்கு நீங்க அறியாம வந்து நிச்சயம் முஸ்லீம்கள் அல்லாத பிற மதத்துல வந்து உள்ளாங்க. ஆனா கிறிஸ்டியன்களுக்கு வந்து இப்ப வந்து தெரியும் யூதர்கள் சொன்னா வந்து யாருன்னு சொல்லியதை இப்ப கிறிஸ்டிய மக்கள் நல்லெண்ணத்தோட வந்து புரிஞ்சு வச்சு இருக்கிறார். அப்ப இந்த யூதர்கள் வந்து கொண்டு அவங்களோட சுயநலத்தை வந்து தவிர அவங்க நிச்சயமா வேறொத்தர்ட வந்து கொண்டு எந்த ஒரு நன்மையான காரியங்கள்லயும் வந்து அவங்களுக்கு வந்து கொண்டு சம்மந்தப்பட வந்து மாட்டாங்க.
அவங்களோட நலன் கருதி தான் எந்த ஒரு வேலையை வந்து செஞ்சாலுமே ஒழிய அவங்களுக்கு லாபம் வாருது, அவங்களோட இருப்பிடத்தை வந்து தக்க வச்சுக்கூடிய ஒரு நோக்கமாக கொண்டு தான் ஒரு சுயநலத்தோட வந்து கொண்டு அவங்க வாழிய ஒரு வாழ்க்கையை இது இப்ப மட்டுமல்ல, ஐரோப்பால வந்து கொண்டு ஹிட்லர் வெற்றி அடிச்ச ஏ இவங்களன்னு சொல்லி அந்த சரித்திரத்தை வந்து கொண்டு நீங்க தேடி வந்து பார்த்தேன்னு சொல்லி சொன்னக்கா அவங்க இன்று மட்டுமல்ல அன்றும் இந்த யூதர்கள் வந்து கொண்டு அந்த காலத்திலும் எப்படி இருந்தேன்னு சொல்லியதை முஸ்லீம்கள் மட்டுமல்ல அன்றைய வந்து இருந்த வந்து கிறிஸ்டிய நாடுகளும் வந்து அறிஞ்சு வச்சுதான் வந்து இருந்தது. அப்ப இந்த அடிப்படையில ஸ்ரீலங்கால யூதர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த வரவேற்பு ஃப்ரீ விசா பலஸ்தீன் மக்களுக்கும் வந்து கொடுக்கறதுக்கே என்னமோன்னு சொல்ற அந்த கேள்வியை எகடையும் வந்து ஒரு ஊடகவியலாளர் ஒன்று கேட்கிறதையும் வந்து நான் பார்த்தேன். அதை அமைச்சரவை முடிவுகள் எடுக்கக்கூடிய அந்த மீட்டிங்ல. அப்ப இதுக்குரிய வந்து பதில்கள் சத சாதாரணமான முறையில வந்து கொண்டு அரசாங்கம் வந்து குடுக்கியோடு செல்லியதும் எனக்கு அதை பார்க்க போ போக்குல வந்து விளங்கியது. இஸ்ரவேலர்கள் இந்த ஸ்ரீலங்கால முதலீடுகள் செய்கிற இதே முறையைத்தான் அந்த பலஸ்தீன் வந்து மக் மண்ணை வந்து ஆக்கிரமிச்சு வந்து ஆக்கிரமிச்சுட்டு போன காலத்துல இந்த யுக்திகளை தான் கையாண்டிருந்தது. அப்ப அதே ஒரு நிலையத்தான் வந்து கொண்டு இன்றைக்கு ஸ்ரீலங்காலே அவங்களால இங்க எந்த ஒரு பிசினஸும் நடத்திட்டு இல்லை. ஏண்டா இஸ்ரவேலர்கள் இந்த நாட்டில வந்து சுற்றுலா பயணிகள் சொல்லி ரீதியில அவங்களுக்கு எந்த ஒரு பிசினஸும் இந்த நாட்டுல வந்து நடத்துறதுக்கு இயலாம். சுற்றுலா வீசால வந்து இங்குள்ள வந்து இலங்கையர்கள்ட்ட வந்து பேர்ல பல இடங்களை வந்து அவங்க ஆக்கிரமிப்பு, இதை ஆக்கிரமிப்பு சொல்லித்தான் இதை செல்லும். அப்ப இது சூழ்ச்சிகளின் மூலமாக வந்து கொண்டு இதை எடுக்கிற வந்து கொண்டு இடங்களை வந்து இந்த அருகம்பே வெலிகமை போன்ற இடத்துகளை இவங்க இந்த சூழ்ச்சிகளின் மூலமாக வந்து எடுக்கிற இடங்கள். அப்ப இந்த அருகம்பேலிருந்து நாங்க ஆரம்பிச்சேன்னு சொன்னாக்கா அவங்கள் சம்பந்தப்பட்ட வந்து ஹோட்டல்ஸ்கள், ரெஸ்டாரண்ட்ஸ்கள், ஏனைய வந்து பிசினஸ்கள்ல வந்து ஸ்ரீலங்கால உள்ளவங்கள்ட்ட வந்து பேர்ல அதை ரெஜிஸ்டர் பண்ணி அந்த பிசினஸ்ல இவங்க நடத்தி கொண்டு போற யூதர்கள். அப்ப ஸ்ரீலங்கால உள்ள நபர்கள்ட்ட வந்து பேர்ல நடத்தி கொண்டு வந்து போறேன்னு சொல்லி சொன்னக்கா அந்த இடத்துல வந்து எந்துக்கன் வந்து ஹிப்ரு மொழியில வந்து அந்த பேர்களை வந்து அந்த அடிச்ச வந்து அந்த பலகையில நாங்க காணியத்துக்கு வந்து இருக்கிறது. அப்ப அரச மொழி என்று சொல்லி வந்து ஸ்ரீலங்காட சிங்களம் வந்துருச்சு என்றா அடுத்தபடியா வந்து தமிழ் ருச்சின்னு சொல்லினாக்கா இதுகள் தானே ஆனே கடிச்சப்படணும். அப்ப இங்குள்ள நபர்ட பேர்ல அது வந்து பிசினஸ் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ருச்சின்னு சொன்னாக்கா அப்ப இங்குள்ள வந்து நபர்ட பேர்ல வந்து கொண்டு அந்த கடைகளை வந்து திறந்து அங்கனைக்கு வந்து சிங்களம் தமிழ்கள்ல தானே வந்து இந்த போட்டுகளை வச்சுச்சணும். அப்ப இது சட்டத்துக்கு புறம்பா இருக்கிறதுனால வந்து அப்ப அந்த போட்டுகளை அங்கனைக்கு இருந்து அப்புறப்படுத்தி சிங்களத்தை நம்முடைய இங்கிலீஷையும் வைக்கிறதுக்கு பிரதான மொழி சிங்களம் தாய்மொழி, அடுத்து தமிழ். அப்ப இந்த ரெண்டையும் வந்து மையமா வச்சுதான் அங்கனை வச்சிருக்க வேண்டியதை வந்து ஒழிய இந்த ஹிப்ரு மொழிகளான வந்து பாஷைகள் எல்லாம் வந்து அங்கனைக்கு வச்சிருக்கணும். அப்ப இதை வந்து கொண்டு சாதாரணமா வந்து கொண்டு இதுகள் எடுக்கிறதுக்கு வந்து வேணாம் என்று சொல்லித்தான் இதுக்கு சம்பந்தப்பட்ட வந்து துறை சார்ந்து உள்ளவங்களை வந்து நாம் பணிவோட வந்து நாம் வேண்டிக் கொள்கிறது.
நான் இதுல இன்னும் ஒன்று நான் பயப்படுற இன்னொரு விஷயம் என்னன்னு சொல்லி வந்து கேட்டா, சுற்றுலா வீசால வந்து இந்த மாதிரியான வந்து தொழில்கள் வந்து செய்யறது அரசாங்கத்தால கண்டறியப்பட்டுமா பட்டா அந்த இஸ்ரவேலர்களை கைது பண்ணக்கூடிய வந்து ஒரு அங்கீகாரம் ஒரு சட்டம் ஸ்ரீலங்காலேயும் வந்து இருந்துச்சு. அப்ப இது சம்பந்தமா வந்து கொண்டு உரிய நடவடிக்கைகளை வந்து உரிய முறையில எடுக்கிட்டு கொண்டு சொல்லி வந்து கொண்டு ஒரு நிலையொன்று காணக்கூடியதா இருக்கும்னு சொல்லி வந்து பார்த்தாலும் அதுவும் காணக்கூடியதா இருக்கிற மாதிரி எனக்கணக்கா விளங்குறதுக்கு இல்லை. அப்ப இப்படியாப்பட்ட வந்து நிலையில வந்து இந்த நாடு வந்து பெய்த்து கொண்டு வந்து இருக்கிற இந்த நேரத்துல முஸ்லீம்களுக்கு சார்பாக யூத வெறுப்போட வந்து உள்ளவங்கள் சொல்லி வந்து இங்க யார் சரி வந்து இருக்கிறோம்னு சொல்லி வந்து பார்த்தாலும் அதுவும் இல்லை. மொசாடுக்கு சம்பந்தப்பட்டவங்க இந்த நாட்டுக்கு வந்து வார ஐடிஎஃப் இராணுவத்துல வந்து அந்த சின்ன சிறு குழந்தைகளை கொலை செய்துட்டு வந்து பெய்த்தவங்க வந்துட்டு வந்து போற. ஆனா இதுகள் வந்து கொண்டு எல்லாரும் கண் கண்டு காணாம வந்து வந்து இருக்கிற ஐநா சபையில வந்து கொண்டு இந்த ஐடிஎஃப் இராணுவத்துக்கு எதிராக வந்து கொண்டு சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தால வந்து கைதி வாரண்ட் வந்து பிறப்பிச்சிருக்கிற வந்து இந்த நேரத்துல இந்த ஐநா சபையில வந்து உறுப்புரிமை உள்ள வந்து நாடுகள்னு சொல்லி ரீதியிலையும் எந்த ஒரு நாடும் எல்லாமே வந்து இதுக்கு சட்ட ரீதியான நடவடிக்கை இவர்களை சார்ந்து இருக்குன்னு சொல்லி பார்த்தா ஒரு சில நாடுகள் இதை மும்முரம் காட்டி கொண்டிருக்கிற நேரத்துல ஒரு சில நாடுகள் வந்து கொண்டு இதை வந்து கொண்டு ஒரு பிற்போடப்பட்ட ஒரு நிலையில வந்து காணப்பட்டு தான் வந்து கொண்டு உண்மையிலே கவலை தர வேண்டிய ஒரு விஷயமாகவும் வந்து இருந்துட்டு. அப்ப இப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையில எங்கட நாட்டுல வருகிற வந்து காலத்துல இந்த நாடும் ஒரு பலஸ்தீனமாய் ஒரு நிலையொன்றை வந்து தோற்றுவிக்காம இருக்கிறதுக்கு நாங்க கடவுளை நாங்க நிச்சயமா வேண்டிக் கொள்ளத்தான் வந்து வேண்டும். ஏண்டா ஆரம்ப காலத்துல பலஸ்தீனை வந்து கொண்டு ஆக்கிரமிச்ச வந்து இந்த ஒரு நிலை இந்த நாட்டுக்குள்ளே இதே மாதிரி வந்து முதலீடுகள் அந்த மண்ணில் வந்து ஆக்கிரமிச்சதும் இதே மாதிரி தான், எந்த வேறுபாடும் வந்து காங்கிரத்துக்கு வந்து இல்லை. அதே மாதிரி ஒரு முறையை இந்த நாட்டிலையும் கையாண்டு இந்த நாட்டையும் வந்து கொண்டு அவங்க கைப்பற்றத்துக்கு வந்து துணிஞ்சாலும் வந்து கொண்டு அது நிச்சயமா வந்து கொண்டு அது எங்களுக்கு அது அப்படி செய்ய மாட்டாங்கன்னு சொல்லி ஒரு நிலையொண்ட எங்களால் எடுக்கிறதுக்கு இயலாம். அவர்களை வந்து பொறுத்தவரையில இன்றைக்கு ஐரோப்பிய நாடுகளும் இன்றைக்கு இவர்கள்ட மேல இன்றைக்கு வேறையா வந்து கொண்டு ஒரு கண்ணொண்டு வச்சிருக்கிற கூடிய வந்து ஒரு நிலையோட தான் காணி. இப்ப நேற்றோ நேற்று முன்தினமோ அமெரிக்காவுள்ள ஐடிஎஃப் இராணுவத்தை வந்து சேர்ந்து அவரே அமெரிக்காட வந்து கொண்டு அந்த பிரஜா உரிமையும் வந்து உள்ளொத்தர், இஸ்ரவேலோட பிரஜா உரிமையும் வந்து உள்ளொத்தர். அவரோட வாகனங்கள் அங்கு இவர் வந்து காசால இன படுகொலை செஞ்சதை வந்து கொண்டு அந்த அமெரிக்காவினுடைய வந்து மக்கள் இவர் வந்து கண்டறிஞ்சதுக்கு வந்து போறோம் இவருடைய வாகனங்களை வந்து அடிச்சு நொறுக்கி தீக்கிரையாக்கி அவரையும் வந்து அடிச்சு பல பலத்த காயங்களுக்கு அவர் உள்ளாக்கப்பட்டு இன்றைக்கு அமெரிக்காவில் உள்ள வாஷிங்டன் எப்படியோ வந்து ஒரு வைத்தியசாலையில சிகிச்சை பெற்றுக்கொண்டு வார. அப்ப அமெரிக்கா மாதிரி நாடுகள்ல இன்றைக்கு ஐடிஎஃப் ராணுவம் மீது தாக்குதல் நடத்தப்படிய நடத்தப்பட்டிருக்கிற இந்த சூழ்நிலையில ஐரோப்பிய நாடுகள்ல கிரீஸும் வந்து அவர்கள் மீது வந்து தாக்குதல் நடத்தியிருக்கிற, நெதர்லாண்ட்லேயும் வந்து கொண்டு சமீபத்து காலத்துல வந்து கொண்டு தாக்குதல் நடத்தப்பட்ட சம்பவங்கள், சைப்ரஸ் இவருக்கு எதிரான வந்து கருத்துக்களை வெளியிட்டு இருக்கிறது. இதெல்லாம் கூட்டி வந்து பார்க்கறதுக்கு வந்து போக்குள்ள இலங்கையில இவர்களுக்கு சார்பான ஒரு வந்து நிலையொன்ற அரசாங்கமோ மக்களோ வந்து கொண்டு ஒரு எடுத்தன்னு சொல்லி சொன்னாக்கா நிச்சயமாக இவங்களுக்கு காசால சர்ச்சுகள் வந்து அழிக்கப்பட்டு, ஜெருசலத்துல யூதர்களால கிறிஸ்டிய மக்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டு பல நிகழ்வுகள் முஸ்லிம்களை சார்ந்து மட்டுமல்ல கிறிஸ்டிய மக்களுக்கும் அங்க பல கொடுமைகள் வந்து நடந்திருக்கிறது. இதுகளை ஜெருசலத்தில் உள்ள கிறிஸ்டிய மிஷினரிகளை வந்து உங்களால முடியுமெனக்கா தொடர்பு கொண்டு எங்கட பேச்சை நீங்க கேட்க வேணாம். அங்க உங்களோட யார் சார் நிச்சயனக்கா அந்த கிறிஸ்டிய மிஷினரிகள் சம்பந்தப்பட்ட இந்த மாதிரியான விஷயத்துல உண்மையை வந்து பேசக்கூடிய நபர்கள் யாராவது இருந்தேன்னு சொல்லி சொன்னாக்கா இதுல இன மத மொழி பேதம் வந்து இல்லாம அவர்களை கொ- தொடர்பு கொண்டு உங்களால முடிஞ்சவங்களை தொடர்பு கொண்டு இது விஷயமான வந்து உண்மையான வந்து நிலைகளை வந்து நீங்க கேட்டு அறிஞ்சுக்கோங்க. யூதர்கள் முஸ்லீம்கள் என்று சொல்லி வந்து பார்க்காம ஒரு இன அழிப்பு செஞ்சு பச்சிளம் குழந்தைகளை வந்து கொண்டு அதுல ஆடம்பரமா நின்று அதை பார்த்து வந்து சந்தோஷப்படிய ஒரு சமூகமாக வந்து இவங்களை நான் காணக்கூடிய அநேகமானவங்க வந்து இப்படியாப்பட்ட ஒரு நிலையில வந்து இருக்கிறதான் நாங்க பார்த்து கொண்டிருக்கிறோம். அங்க செட்லர்ஸ்மார்களையும் பத்தி அவங்க எப்படியாப்பட்ட சில விஷயங்களை அந்த மண்ணில் வந்து செய்யணும்னு சொல்றதை கட்டாயம் வந்து கொண்டு முஸ்லீம் அல்லாதவங்க யாரா இருந்தாலும் நீங்க கொஞ்சம் தேடி வந்து பாருங்க. இந்த நாட்டுல இந்த ஆக்கிரமிப்பு இப்படி நடந்திருக்கிற இந்த வந்து நேரத்துல மௌனமா வந்து கொண்டு ஒரு சமயத்தை மட்டும் ஒரு மதத்தை மட்டும் வந்து வச்சு எங்களோட உள்ள வந்து கொண்டு சின்ன மனக்கசப்புகளை வந்து வச்சு அவங்களுக்கு இந்த நாட்டுக்குள்ள இப்படி ஒரு இடம் ஒன்று வந்து குடுக்கியதால நாளைக்கு பலஸ்தீனுக்கு வந்து நடந்த வந்து அதே வந்து ஒத்த ஒரு நிலை ஒன்று இலங்கைக்கு வருமா வராதா ஒரு பொதுவான ஒரு கண்ணோட்டத்துல நீங்களே சிந்திச்சு முடிவு செஞ்சுக்கோங்க. இது சார்ந்து சா சார்புடைய வந்து ஆஹ் அரச துறைகளுக்கு நாம் வேண்டிக் கொள்ளியது உண்மையை கண்டறிஞ்சி இந்த நாடு இந்த மூவின மக்கள் மட்டுமல்ல மற்ற வந்து கொண்டு வாரல சுற்றுலா வந்து கொண்டு துறைகளை சார்ந்துள்ளவங்களுக்கும் ஒரு முக்கியத்துவம் கொடுக்கிய ஒரு நாட்டிட வந்து பட்டியல் இருக்கியது. இன மதம் மேதம் வந்து பார்க்காம எல்லாத்துல பாதுகாப்பையும் வந்து நீங்க உறு- உறுதி வந்து செஞ்சு வருகிற வந்து காலத்துல கால தாமதிச்சாம வந்து கொண்டு இந்த நாட்டை இன்று வரைக்கும் இருந்த சுதந்திர நாடு வந்து எப்படியோ அதே மாதிரி வந்து இருக்கிறதுக்குரிய நடவடிக்கைகளையும் எடுங்கோ. உங்களுக்கு எங்களுடைய வந்து எந்த நேரத்திலையும் உங்களுக்கு எங்கள்கிட்ட வந்து கொண்டு வாழ்த்துக்களை நாங்கள் வந்து தெரிவித்து இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னு சொன்னாக்கா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் வந்து பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு நிகழ்வில் நான் உங்களை சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம்.